மேஷத்துக்கு வரக்கூடியதுனால ஏழரை சனியில் ஏற்கனவே இருக்கீங்க. ஆரம்பத்துலேருந்து அனுமனை பிடிச்சிக்கு. இந்த வருஷம் ஃபுல்லாக எங்கே போகிறீங்களோ வீடு பக்கத்தில் ஒரு ஆஞ்சநேயருக்கு ஒரு அப்ளிகேஷன் வச்சுக்கிங்க, அவரோட பிடிச்சிக்கிறது நல்லது. அதே சமயம் இந்த வருஷம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேக ஆரோக்கியத்தை பற்றி நீங்களே குழப்புவீங்க. எக்ஸசைஸ் தான் நான் சொல்கிறது. என்னுடைய ரிசர்ச்சில் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, பாத சனி யாருக்கு இருந்தாலும் உடற்பயிற்சிக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்குறவங்களுக்கு சனியால் கெடுபலன்கள் வராது. சரி, இந்த வருஷம் எப்படி இருக்கும்? சுபகாரியம்லாம் நடக்கும். மேஷராசிக்காரங்க இருக்கிற வீட்டிலேயே நல்லது நடக்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருடன் இருந்த மனத்தாங்கல் நீங்கும். வெளியிடத்துக்கு, வெளியூருக்கு, வெளியாளுங்களுக்காகவே உழைத்து கொண்டிருந்த மேஷராசிக்காரர்கள் குடும்பத்தின் மீது அக்கறை கொள்வார்கள். நிறைய நல்ல விஷயங்கள் செய்வார்கள். லாபம் ஏற்படும். லாபம் ஒருத்தருக்கு ஏற்படுதுன்னா என்னன்னா தொழில் நல்லா வரும். தொழில் வரக்கூடிய அமைப்பு மேஷத்துக்கு இந்த வருஷம் இருக்குது. ஏன்னா குருவுடைய அமைப்பும் பார்க்கணும், ராகு கேதுவுடைய அமைப்பையும் பார்க்கணும், சனியுடைய அமைப்பையும் பார்த்து தான் ஒரு பலன் சொல்லும். அதே போல் உங்களுக்கு நல்லது பார்த்தீங்கன்னா தைரியம் வரும். மேஷராசிக்காரங்க எனக்கு தெரிஞ்சு கடைசி ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் நிம்மதியாலாம் தூங்கியிருக்கவே முடியாது. ஆனால் இந்த புத்தாண்டுலேருந்து ஈவன் தோ ஏழரை சனிலேருந்து எது நடந்தாலும் தூக்கம் எனக்கு முக்கியம், தேகாரோக்கியம் எனக்கு முக்கியம், அற்புதமாக பண்ணுவாங்க.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.